கலாட்டா.
ஏம்மா, நான் வெளியில போயிட்டு வரேன்.
நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன் ராணி.
தோட்டத்துக்கு போறீரா?
ஆமா ராணி, தோட்ட வேலையெல்லாம் அப்படியே கிடக்குல்ல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனாவ, அத பத்தி நீங்க ஒண்ணும் பேசாம தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிங்க.
அத பத்தி நான் என்ன ராணி சொல்லுது?
அடுத்தவன் போல கேக்கீங்க, அது உங்க மகன் இல்ல?
எல்லாம் உன் விருப்பம் போல தானே செய்ய.
பாரு சின்ன பொண்ணு, இவரு பேசியத. மாப்பிள்ளை வீட்டுல என்ன குறை? எல்லாரும் நல்லவங்களா தானே இருக்காங்க. மாப்பிள்ளையும் பார்க்க சௌமியாவுக்கு ஜோடியா இருக்காரு. இவரு இப்படி பேசிட்டு இருக்காரு.
மாப்பிள்ளையும் நல்லா தான் இருக்காரு, குடும்பமும் நல்லா தான் இருக்கு. நம்ம சௌமியாவுக்கு பிடிக்கணும்ல.
ஏன் இவ்வளவு பிடிக்கிறதுக்கு என்ன?
என்ன அக்கா, அவளுக்கு தான் சிவாவை பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல?
அப்படின்னு உன்கிட்ட சொன்னாளா உமா?
என்கிட்ட சொல்லலக்கா, இருந்தாலும் தெரியும்ல. சரி, மாப்பிள்ளை வந்துட்டு போயாச்சு, நீ அது இதுன்னு பேசாண்டா, சௌமியாட்ட கேட்டு பாருங்க அக்கா.
ஏன்டி, உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
ஏம்மா அப்படி பைத்தியம் மாதிரி பேசுக? நான் இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், மாப்பிள்ளைய பிடிக்கலையான்னு கேட்க.
அப்ப நீ என்ன ஔவையாராவ இருக்க போற?
பிடிக்காத மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணதோட ஔவையாரா இருக்கலாம்.
நீ வாய மூடுடி.
ராணி, வாழ போறது பிள்ளைங்க, அவங்க விருப்பம் போல நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அப்ப அவ அந்த சிவா பையில கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவா, நான் அவன் அம்மாட்ட போய் காலில் விழணுமா?
உன்னை யார் இப்ப காலில் விழ சொன்னா? நாங்க எல்லாம் இருக்கோம்ல, பேச மாட்டோமா நாங்க?
ஓ, இவரு பெரிய மனுஷன். வேலைக்கு போறது மட்டும்தான் நீ வளரல, கல்யாண பேச்செல்லாம் பேசுறது வளர்ந்துட்டான்.
எப்ப வாயை திறந்தாலும் வேலையை போல வேலையை போல சம்பாதிக்கலன்னு. அப்போ நீ நாளை வேலையை போயிட்டு வந்து சொல்லு, சௌமியாவை சிவாத்தானு கல்யாணம் பண்ணி வைக்க. அப்ப அம்மா கேப்பா, அப்ப நீ சம்பாதிப்பே இல்ல.
இந்த வீட்டுல சண்டையை உருவாக்காதுன்னே மூணாவது நீ வந்து பிறந்திருக்க.
உண்மையை சொன்னாலும் திட்டுக.
ஏன் சின்ன பொண்ணு, உங்க யாருக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
மாப்பிள்ளை நல்லா தாங்க இருக்காரு, அவ மனசுக்கு பிடிக்கணும்ல.
இவ சொல்லுற மாதிரி அந்த சிவா பையில கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ அம்மா இவளை கொடுமைப்படுத்தி கொன்னுருவா. சின்ன பொண்ணு, கல்யாணம் பண்ணிட்டு தனியாவ கூட்டிட்டு போய் இருத்துவான், அவ கூட தானே இருப்பான்.
சக்தி, நீ கல்யாணம் பண்ணும்போது தனி வீடு பார்த்துட்டு தான் அங்கே போய் இருந்து கல்யாணம் பண்ணணும்னா.
ஆம்பிள்ளை எதுக்கு தனியா போகணும்?
சிவா தான் தனியா போயிருக்கணும்னா சத்தியம் தனியா தான் இருக்கணும். ஏன்னா அத்தை மூணு மடங்கு நீ.
நான் என்ன அவ்வளோ கொடுமைக்காரியாட்டி?
எம்மா, நீ ராட்சசி. ஏம்மா கொட்டுன?
ஏன் கொட்டுது? என்ன என்ன ராட்சசின்னு சொல்லுங்க. இந்த குடிகார அப்பங்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தி வளர்த்துனேன் இல்லாட்டி என்ன சொல்லுவியே?
கிட்டேருந்து காப்பாத்துனியா? நான் என்ன என் பிள்ளையில கொல்லாது கண்ணு.
ஒரு மாதிரி காப்பாத்தினேன் குடிச்சு மோண்டுட்டு.
என்ன ராணி சொல்லுக? நான் தோட்டத்துக்கு போறேன், வேலை செய்ய, என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கேன். நீ ஏதோ என்ன பரம குடிகாரன் போல சொல்லுக.
என்னைக்காவது ஒரு நாள்ல குடிக்கிறு. குடிக்கானே ரோட்ல எல்லாம் கிடந்து உருளை நேச்ச பண்ணது.
ஆமா, உருண்டுட்டு கிடக்காவ உருண்டுட்டு.
எம்மா, நீ என்ன விஷயம் பேச வந்து இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிய? நான் வாய் திறந்தா வேலைக்கு போலன்னு சொல்லுக, அப்பா வாய் திறந்தா குடிக்கன்னு சொல்லுக. அப்ப நாங்க என்ன பேசணும்?
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னும் பேசண்டாம்.
நான் வெளியில போறேன்னு சொன்னாலும் விட மாட்டிக்க, அவரு தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னாலும் விட மாட்டிக்க. வம்படிக்க இழுத்து வச்சுட்டு சண்டை இழுத்துட்டு இருக்க.
கெட்டுனவனாலையும் நிம்மதி இல்லை, இந்த பிள்ளைகளாலையும் நிம்மதி இல்லை.
ஏம்மா, உன்னாலதாம்மா இங்க யாருக்கும் நிம்மதி இல்ல. இப்ப எதுமா கொட்டுன?
நானும் கொஞ்ச நேரமாவே பார்த்துட்டு இருக்கேன், அடங்கவே மாட்டிக்க, வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்க.
யார் ராணி இப்ப பிள்ளைய அடிக்க?
ஆ, என்ன கை ரொம்ப அரிப்பா இருந்தா தான் அடிச்சேன்.
உன் கையை பிடிச்சு முறிச்சா எல்லாம் சரியாகும்.
உன் வாயை உடைச்சா எல்லாம் தெரியும், உன் வாயில நல்ல வார்த்தையே வராது.
எக்கா, பிள்ளைகிட்ட சும்மா இருங்கக்கா.
பாரு சின்ன பொண்ணு, இவளுக்கு எத்தனை வயசாச்சு, இவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு பாரு.
ஆமா, இவ சொல்லுறதுக்கெல்லாம் எல்லாரும் எஸ் எஸ் எஸ்ன்னு சொல்லணும். அப்ப இவளே கொள்ளலாம். அப்பாவும் அவளே பேச்சை கேட்கணும், பிள்ளைகளும் அவளே பேச்சை கேட்கணும். ஆனா அவ மட்டும் யாரையும் பேச்சையும் கேட்க மாட்டா.
இப்ப நான் யாருக்கு பேச்சுட்டி கேட்கல?
இப்போ சௌமியாக்கு தான் அந்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லுவல்ல, நீ ஏன் வலுக்கட்டாயமா அங்கதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு இருக்க?
அவ உன்கிட்ட சொன்னாலாட்டி பிடிக்கலன்னு?
ஆமா, சொன்னா.
ஆமா ராணி அக்கா, அவ என்கிட்டயும் சொன்னான், சௌமியாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல.
மாப்பிள்ளைக்கு என்ன குறை சின்ன பொண்ணு?
ஒரு குறையும் இல்லக்கா, ஆனா அவளை பிடிக்கணும்ல.
மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான், ஆனா அவ மனசுக்கு பிடிக்கல. அவளுக்கு சிவாவை தானே பிடிச்சிருக்கு.
நீயும் அப்படி சொல்லாத.
இல்லக்கா, பிள்ளைகளுக்கு வாழ்க்கை, நாளைக்கு அவ தானே வாழ போறா, அவளே பிடிச்சிருக்கணும்ல.
நான் என்ன பாதாள கிணத்துல அவளை கொண்டு தள்ள போறேன்? மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு, அதான் சொன்னேன். நல்லா இவ்வளவு வச்சிருப்பாருல்ல.
ஏன் சிவாத்தானும் நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு.
எலும்பி போட்டி கண்ணிட்டே இருந்து சிவா அத்தான் சிவா நொத்தான்னு.
ஆமா, எல்லாரும் எழும்பி போங்க, அவன் மட்டும் இருந்து பேசட்டு.
ஏ கூறுகட்ட மனுஷா, மக்களை எல்லாம் பேச விட்டுட்டு நீர் இருந்து வேடிக்கை பார்க்கிறோம்.
நான் கேட்டேன்னா நீயே என் பேச்சை கேட்க மாட்டீங்க, பின்ன எப்படி உன் பிள்ளைகள் என் பேச்சை கேட்கும்?
எக்கா, வடையெல்லாம் சூடு ஆறி இருக்கும் இல்லக்கா? எம்மா, சவுட்டி தள்ளிட்டாளே. ஏன் சின்ன பொண்ணு சவுட்டுன?
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன கேட்க? வடை சூடாறிருமா வடை.
என்னம்மா, உனக்கு எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாதா? ஆமா, இவங்க எல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டாவ, நான் மட்டும்தான் வடை வடைனாலே.
போவுமா, அடுக்கலையில போய் வடை எடுத்து சாப்பிடு.
ஆமா, போய் தின்னு சாவு.
பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு ஒரு வடை கூட மிச்சம் வைக்க மாட்டேன். ஏ உமா, எல்லாம் தின்னு தீத்துறாத, எங்களுக்கும் வச்சுக்கோ.
இவ ஒரு தீனி பண்டாரம்.
ஆமா, இவ தின்னவே மாட்டா, எடுத்து முழுங்க தான் செய்வா.
பாத்தீங்களா ராணி அக்கா, உங்களுக்கு என்ன கவலை, அவளுகளுக்கு என்ன கவலைன்னு.
எத்தே, சின்ன பொண்ணத்தே, அம்மாட்ட பேசுங்கத்தே.
என்ன டீ பேசணும் என்கிட்ட?
ஏக்கா விடுங்கக்கா, பிறவு பேசுவோம். நான் அம்மா கிட்ட பிறவு பேசுறேம்மா. இந்த விஷயத்தெல்லாம் பத்தி பிறவு பேசிக்கலாம். இப்ப நான் தோட்டத்துக்கு போறேன். அண்ணா அவ வடை எடுத்து தின்ன பையாச்சு. சரி, நான் தோட்டத்துக்கு போறேன், நீ பிள்ளைகளை அடிச்சிட்டு திட்டிட்டோன்னு கிடக்காத.
நல்லா அடிப்பா அடிப்பா. சூடு சொரணே இல்லை. எப்படி சந்தியா இவ்வளோ அடி வாங்கிட்டு உன்னால சும்மா இருக்க முடியுது? போல இருந்தால. ஷே, இப்போ என்ன பண்றது? அம்மா ஒத்த காலில் நிக்காளே. சின்ன பொண்ணாத்தையும் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசலையே. இந்த சிவாத்தானு எனக்கு என்னடான் இருக்காரு. நேர்ல என்ன பார்த்தா மட்டும் சௌமியா சௌமியான்னு நடிக்காரு. உன்னை தான் பிடிக்கும், உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுறதெல்லாம் சும்மா. டிஆர் ஃபோன் பண்ணுங்க, புது நம்பரா இருக்கு. ஹலோ.
ஹலோ, சௌமியா தானே?
ஆமா, நீங்க யாரு?
நான் கார்த்திக்.
கார்த்திகா? எந்த கார்த்திக்கு?
எந்த கார்த்திக்னா என்ன ஓட்டுதீங்களா?
ஓட்டவும் இல்லை நிறுத்தவும் இல்லை. நீங்க யாரு எனக்கு தெரியல.
எங்க உங்களுக்கு மெமரி லாஸ் ஏதாவது உண்டா?
எவன் இவன் ஃபோன் பண்ணி கழுத்த இருக்கான்?
ஏங்க உண்மையிலே உங்களுக்கு என்ன தெரியலையா?
தெரியாதனால தானே கேட்கேன்.
உங்களை பொண்ணு பார்த்துட்டு போன கார்த்திங்க.
ஐயோ, இந்த கிறுக்கனா.
என்னங்க சத்தத்தையே காணோம்?
ஆ, சொல்லுங்க.
வேற யாரோன்னு நினைச்சு அவ்வளோ பேசுனீங்க, இப்ப கார்த்தின்னு சொன்னோன்னு சைலண்ட் ஆயிட்டீங்க.
இவனுக்கு யார் என் ஃபோன் நம்பர் கொடுத்தது?
ஏங்க ஒன்னும் பேசாம இருக்கீங்க?
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க, அதை சொல்லுங்க.
எதுக்கு பண்ணுனேன்னா சும்மா தான் பண்ணுனேன்.
சரி, என்ன வேலை இருக்கு, ஃபோன் வைக்கட்டுமா?
என் வீட்ல எல்லா வேலையும் நீங்க தான் செய்வீங்களா?
சரியான கிறுக்கனா இருக்கான். சரி, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
இல்ல, காலையிலே நீங்க ஒழுங்கா பேசல, அதான் உங்கள்கிட்ட பேசலான்னு கால் பண்ணேன். சரி, சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
என்ன பேச்சு கூட நீங்க திருப்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டீங்களா?
ம், சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டேன்.
சரி, நான் இப்போ வைக்கட்டுமா?
ஏங்க போனை வைக்கிறதுலே இருக்கீங்க?
அதான் சொன்னேன்ல என்ன வேலை இருக்குன்னு.
சௌமியா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன சொல்லுங்க.
உங்களை என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த கிறுக்கன்ட்ட என்ன பதில் சொல்லுது? ஒரேடியா பிடிக்கலன்னு சொல்லிடுவோமா? அம்மா அறிஞ்சான்னா கொன்னுருவாளே. சரி, இப்படியே ஃபோனை கட் பண்ணிடுவோம்.
என்ன ஃபோனு கட் ஆயிட்டு? ஹலோ ஹலோ, ஏன் ஃபோனை கட் பண்ணிட்டாங்க? திருப்பி கூப்பிடலாமா வேண்டாமா? சரி, பிறகு கூப்பிடுவோம்.
கடவுளே, இவன் வேற டார்ச்சர் பண்ண தொடங்கிட்டானே ஃபோன் பண்ணி. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். எரும மாடு. என்ன சௌமியா குதூகலமா இருக்க போல, அதனால தான் நீ கும்மி அடிச்சிட்டு தெரியுதியோ? நான் கும்மி அடிக்கேனா? உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காட்டி? நான் எவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்க. நீ கஷ்டத்துல இருக்கேன்னா நான் என்ன பண்ணணும்? நீ கஷ்டத்துல இரு, நான் ஜாலியா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுக்கேன். ஆடு ஆடு ஆடி சாவு. சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. இப்போ நான் பிரச்சனையை சொன்னோன்னா நீ தீர்த்து வச்சிருவியா? அப்போ எதுக்கு டீ பேசுக, மூடிட்டு இரு. அதான் எனக்கும் ஒரு காலம் வரும் பாத்துக்கா. எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன்கிட்ட வந்து உதவி கேட்கவே மாட்டேன். பாப்போம் பாப்போம். ஆமா சந்தியா, சரண் காலையில வந்தான்ல, என்ன சொன்னான்? அது நீ போய் கேளு, என்கிட்ட எதுக்கு கேட்க? எட்டி நாய சொல்லி தொலைட்டி. அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறதுக்குன்னே பிறந்திருக்கியா? என் வேலையே அதானே. சொல்லுட்டி, சரண் என்ன சொன்னான்? உனக்கு எப்படி உங்க அம்மா மாப்பிள்ளை பார்க்குறாங்களோ அதே போல சிவாத்தானுக்கு அம்மா சிவாத்தானே பொண்ணு பார்க்குறாங்களாம். எட்டி உண்மையாட்டி சொல்லுங்க. பின்ன நான் என்ன பொய்யா சொல்லுங்க? அவன் அதை சொல்லதுக்கு இங்க வந்தான். உங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி என் அண்ணன் கல்யாணத்தை முடிச்சு காட்டுவேன்னு சவால் விட்டுட்டு போயிருக்கான். சந்தியா உண்மையா சொல்லு சந்தியா. ஆமா அப்படிதான் சொன்னான். நடிக்காத, நீ நடிக்கேன்னு தெளிவா தெரியுது.
அப்ப நீயே நடிக்காத, சொல்லு. அது எப்படி டி நான் பொய் சொல்லேன்னு கண்டுபிடிச்ச? நீ எப்பவுமே பொய் தானே டி சொல்லுவ. ஆமா, நாங்க எப்பவும் பொய் தான் சொல்லி நடக்கும். சொல்லு சந்தியா. சொல்ல மாட்டேனே. நான் சொல்ல மாட்டேனே. நான் சொல்ல மாட்டேன். நீ ஒன்றும் சொல்லணும்டா, போட்டி அந்தால. இப்ப ஏன்டி என்ன சவுட்டுன? உனக்கு வாய்க்கு தான் நீ காலையிலேருந்து அடி வாங்கி சாவுக. கண்ணுக்கு முன்னாடி வந்துடாத. வா, உன்னை சிவா தான் கெட்டவே மாட்டாரு. நம்மள எல்லாரும் அடிக்காவ, நம்ம வாய் சரியில்லையோ? நம்ம நியாயமா தானே பேசுவோம். வீட்டில் ஒரு அடி தாங்கி இடி தாங்கி மாதிரியே ஆகி போனோம். சரி, அடிபட்டா வலி தீர அடுக்கலையில வடை ஏதாவது இருக்கான்னு போய் பார்ப்போம்.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா.
நாங்க எங்கடா மாசு? எங்க அம்மா எங்களை தமாசாக்கி விட்டுட்டா.
அப்புறம் சக்தி, மச்சான் என்ன சொல்லிட்டு போனாரு?
நீயும் சந்தியாவும் ஒரே மாதிரி. எந்த இடத்துல எதை பேசணும் தெரியாம அடி வாங்கிட்டுவிய.
ஏன், சந்தியா அடி வாங்கினாளா?
ஆமா, காலைல எங்க அம்மா ரெண்டு போட்டு கொடுத்தா.
ஏன் சக்தி, எதுக்கு அத்தை சந்தியாவை அடிச்சாங்க?
சௌமியா பேச வேண்டிய டைலாக் எல்லாம் சந்தியா பேசிட்டு இருந்தா. சௌமியாவுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலைன்னா சௌமியா சொல்லணும். அதை போய் சந்தியா சொன்னா, அதான் அம்மா தூக்கி போட்டு கொடுத்தா.
<laughs> இல்லைனாலும் உன் தங்கச்சிக்கு வாய் ரொம்ப நீளம். ஆமா, என் தம்பிக்கும் வாய் ரொம்ப நீளம். ஆமா சக்தி, சௌமியா அத்தைட்ட ஒன்றும் சொல்லலையா?
அவ என்ன சொல்லுவா? மங்குனி போல இருப்பா.
ஆமா, எங்க அண்ணனும் மங்குனி போல தான் இருப்பான். நானும் சந்தியாவும் அப்படி இல்லை. எங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிடுவோம். எங்க அண்ணன் இன்னி போய் துக்க இருப்பு இருப்பான்.
அங்க சௌமியாவும் அப்படிதான் இருப்பா.
எங்க அண்ணன் எப்பவுமே சோக வயலின் வாசிக்க தொடங்கியாச்சு. அது இல்லடா, இந்த சௌமியாவும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கா வீட்டில். அவ ஏதாவது சொன்னாதான் நம்ம ஏதாவது செய்ய முடியும். அது போக இவங்க வேற சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரே கவலையா இருக்கு. அவங்க சப்ஸ்கிரைப் பண்றதும் பண்ணாததான் அது அவங்க விருப்பம். அது எப்படி நம்ம சொல்றது? இருந்தாலும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடலாம்ல.
சரி மக்களே, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போதான் நம்ம சிவாக்கும் சௌமியாக்கும் கல்யாணம் நடக்கும். சிவாக்கு வருத்தமும் குறையும்.
நீ ராத்திரி மொத்தமா இருந்து புழு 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 புழுன்னு என் உயிர் எடுப்பான். எப்பா சாமி, நான் என் ரூம்ல படுத்து தூங்குதே.
சரி மக்களே, நாங்க கிளம்புறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.